الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، وقال الله تعالى في محكم التنزيل: بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: كل بني آدم ينتمون إلى عصبة إلا ولد فاطمة فأنا وليهم وأنا عصبتهم. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்கினிய பெருமக்கள்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விசேஷமாக நபவியா ஓவர்சீஸ் ஆர்கனைசேஷனில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் நம் அனைவர்களையும் பயங்கரமான நோய்பிணிகள், கஷ்டங்கள், ஆபத்துகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து இருலோகத்திலும் ஜெயம் பெறக்கூடிய சீதவியான வாழ்க்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாகவும். மேலானவர்களே, இன்று புனிதமாய் அந்த ஹத்தாத் ராத்திபுக்கு பின்னால அஹ்லுல் பைத்துக்களின் சிறப்புகள் என்ற மகுடத்தில் பேச இருக்கின்றோம். அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாகவும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா கோத்திரங்களிலும் எல்லா குடும்பங்களிலும் அல்லாஹ் சிறந்தவர்களாக அஹ்லுல் பைத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நாங்கள் அஹ்லுல் பைத்துக்களாக இருக்கும் நுபுவத்தின் மரமாக இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய வானவர்கள் எல்லாம் எம்மிடத்திலே வந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய ரிசாலத்தின்னு செல்லக்கூடிய வஹி நமக்கு வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் இல்மென்னும் இல்மை அல்லாஹ், அதாவது மக்களுக்கு பரப்பக்கூடிய ஒரு குடும்பமா அல்லாஹ் எம்மை ஆக்கியிருக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கிருபையும் அன்பும் நிறைந்த அல்லாஹ்வுடைய பொருத்தமும் நிறைந்த ஒரு குடும்பம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டில் ரசூலுல்லாஹ் அங்கே இருக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹுடைய மனைவி அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்கின்றான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத் வ யுத்தஹிரக்கும் தத்ஹீரா. நபியே, உங்களுடைய குடும்பத்தை அஹ்லுல் பைத்துடைய பாவம் என்று சொல்லக்கூடிய ஊத்தைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் நீக்கி அஹ்லுல் பைத்துக்களே உங்களை அல்லாஹ் சுத்தப்படுத்த அல்லாஹ் நாடுகிறான், அல்லாஹ்வுடைய விருப்பம் அதுதான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே அல்லாஹ் சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மகளார் அன்புக்குரிய ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அலி அல்லாஹ் தஆலா அவர்களையும் ஹசன் ஹுசைன் அலி அல்லாஹ் தஆலா அன்ஹுமா இரண்டு பேரையும் ஒரு போர்வைக்குள்ள அழைத்து அவங்க சொன்னார்கள், அல்லாஹும்மா ஹவுலா அஹ்லு பைத்தி, யா அல்லாஹ் இவர்கள் தான் என்னுடைய குடும்பங்கள், யா அல்லாஹ் அல்லாஹும்ம அத்ஹிபு அன்ஹுமுர் ரஜிஸ வயுத்தஹிரஹும் தத்ஹீரா, யா அல்லாஹ் இவர்களுடைய அந்த ஊத்தை, பாவம் என்று சொல்லக்கூடிய ஊத்தைகளை அல்லாஹ் நீ நீக்கி இவர்களை பரிசுத்தப்படுத்துவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செஞ்சார்கள். எனவே அப்பேற்பட்ட சிறப்புக்குரிய அந்த மாபெரிய அந்த குடும்பம் இந்த உலகத்திலே வாழ்ந்த வாழ்க்கை என்பது மிக எளிமையானதும் மிக அதாவது அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒழுக்கமுடைய குடும்பமாகவும் அதுபோன்று பாவங்களை விட்டும் தங்களை பாதுகாத்து கொண்ட குடும்பமாகவும் அவங்க வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பது குர்ஆன் ஹதீஸுடைய விளக்கத்திலே நாம் கண்டுகொள்ளலாம். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் எல்லா அதாவது உலகத்தின் கருவூலங்களின் திறப்பு எல்லாம் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கையில் அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஊதீத் மஃபாத்தி ஹஸாயினில் அர்ல், இந்த பூமியுடைய எல்லா கருவூலத்தின் திறப்புகோலும் திறவுகோலும் என்னுடைய கையில் அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று சொன்னாலும் கூட உலகத்தின் வாழ்க்கையிலே அவர்கள் இன்பமாகவோ அதாவது ஆடம்பரமாகவோ தன் குடும்பத்தை வாழ வைத்ததாகவோ அவங்க வாழ்ந்ததாகவோ சரித்திரமே இல்லை. எனவே இந்த உலகத்தில் அவங்களோட வாழ்க்கையிலிருந்து எல்லோருக்கும் முன்மாதிரி பெறக்கூடிய ஒரு வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை தான் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். இந்த உலகத்தின் வாழ்க்கையை விட மறுமையின் ஆகிரத்தின் வாழ்க்கையை மிக விரும்பி வாழ்ந்தவர்கள் தான் அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமாய குடும்பம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் குர்ஆன் ஷரீஃபில் ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கின்றான். இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நம்ம எல்லோருக்கும் தெரிந்த வசனம் தான். நிச்சயமா அல்லாஹும் அல்லாஹ்வுடைய அமர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்கிறார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன பொழுது சாபா கேட்டாங்களாம், யா ரசூலுல்லாஹ் நாங்க எப்படி ஸலவாத்து சொல்வது என்று கேட்டாங்களாம். இப்பதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க இப்படி சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத், அப்படி சொல்லுங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மீதிலையும் அவங்களோட குடும்பத்தார்கள் மீதிலும் அல்லாஹ் ஸலவாத்து சொல்வானாகும் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று ஸலவாத்து சொல்லும் முறையை சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை அவங்க சேர்த்துத்தான் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கும் அந்த மாபெரிய ஐவேளை தொழுகை என்ன, எந்த தொழுகையிலும் அத்தஹியாத் ஓதுகின்ற பொழுது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் என்ற ஸலவாத்து தான் மிகவும் அதாவது பிரபல்யமான மிக ஏற்றமான ஒரு ஸலவாத்து. அதில் என்ன சொல்லப்படுகிறது? யா அல்லாஹ், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீது நீ ரஹ்மத்து செய்வாய், ஸலவாத்து சொல்வாயாக, இன்னும் பரக்கத்து செய்வாயாக. இது போல என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிச்சலத்துக்கும் நீ அதாவது ஸலவாத்தும் பரக்கத்தும் செய்து போல என்பதை ஸல்லல்லாஹுடைய குடும்பத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன் அதாவது தொழுகையில் அல்லாஹ் சேர்த்து வைத்திருக்கிறான் என்று சொன்னான். அந்த குடும்பத்தின் சிறப்பு தான் என்ன? சிந்தனை பண்ணி பாருங்கள். அந்த குடும்பத்தின் செய்திகள் பேசப்பட வேண்டிய செய்திகள், அந்த குடும்பத்துடைய மகிமைகள் உலகத்திலே பேசப்பட வேண்டியவைகள், அந்த குடும்பத்தை அன்பு வைத்து அவர்களை பின்பற்றுவது என்பதிலே கடமையாயிருக்கின்றது. அப்பேற்பட்ட அல்லாஹ்வுடைய அன்பையும் பொருத்தத்தையும் பெற்ற அஹுல் பைத்துக்களுடைய மௌலிது ஷரீஃபுகள் எங்க ஓதப்படுகிறதோ அங்கெல்லாம் மறுமலர்ச்சியும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் வைத்து வைப்பான் என்பதிலே சந்தேகம் இல்லை. அன்புக்குரியவர்களே, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மாபெரிய அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி சொல்லுகின்ற போல சொன்னார்கள், அவங்க என் உடம்பில் ஒரு துண்டு என்று சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க என் உடம்பில் ஒரு துண்டு, அவர்கள் என்னுடைய அதாவது ஈரக்கொலை என்றும் சொல்லுவார்களே, அப்படியெல்லாம் ஹதீஸ் வந்திருக்கிறது. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இரண்டு பேர்களும் சொர்க்கத்தின் வாலிபர்களின் தலைவர்கள் என்று வருவார்கள். அதுபோன்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொர்க்கத்தின் பெண்களுக்கெல்லாம் தலைவி என்றெல்லாம் சிறப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே இருக்கின்ற பொழுதே ஒரு மலக்கை அல்லாஹ் தஆலா இறக்கி செல்ல வைத்தான். ஒரு நாள் தினத்திலே ஹுதைஃபத்துல் யமானி அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், ஹுதைஃபாவே ரலியல்லாஹு அன்ஹு, இந்த பூமி லோகத்துக்கு இது கால வரையில் வராத ஒரு மலக்கு என்னிடத்தில் வந்தார்கள். அதாவது இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ர்ரிஜஸ அஹ்லல் பைத்தி வ யுத்தஹிரக்கும் தத்ஹீரா என்ற அந்த குர்ஆனாயத்து இறங்கியதன் பின்னால ஒரு மலக்கு வந்தார்கள். அந்த மலக்கு ஒரு காலம் இந்த பூமியில இறங்கவில்லை, அன்றுதான் இறங்கினார்கள். அவங்க சொன்னார்கள், அதாவது அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்லுகிறான் நபியே, அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்லுகிறான், அதுபோல அல்லாஹ் நன்மாராயம் சொல்லுகிறான். யா ரசூலுல்லாஹ், உங்கள் அன்புக்குரிய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சையதத்துன் நிசா, அவங்க சொர்க்க லோகத்தில் எல்லா பெண்களுக்கும் தலைவி என்ற பட்டத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதுபோன்று ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இரண்டு பேர்களும் சொர்க்கத்தின் வாலிபர்களின் தலைவர் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான் என்ற செய்தியை அந்த மலக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள் என்ற செய்தி ஹுதைஃபத்துல் யமானி அல்லாஹ் தஆலா அவங்க ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே அந்த குடும்பத்தின் சிறப்புகள் ஒருபோதும் அதாவது சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா வச்சிருக்கின்றான். மேலானவர்களே, நாங்கள் சிந்தனை பண்ணி பார்க்க வேண்டும். நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அதாவது நாளை கியாமத்து நாளிலே எங்களுக்கு ஒரு ஷஃபாத் இருக்கிறது. நாங்கள் அதாவது நாங்கள் எல்லோருக்கும் தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் ஒன்று இருக்கிறது. அந்த ஷஃபாத் நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் ஐக்கியம். ஒவ்வொரு நாளும் பாங்குடைய துவால செய்தினா முஹம்மதில் வசீலத்தை வல் ஃபலியத்தை வத்தரயத்தை ரஃபியத்தை லால்த்து செல் வபாசு மக்காம மஹ்மூத் வஅத்தா வர்சுக்னா ஷஃபாஅத்தா, யா அல்லாஹ் எங்களுக்கு அந்த நாயத்துடைய ஷஃபாத்தை தருவாயாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோமே. இந்த ஷஃபாத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உம்மத்துக்காண்டி வச்சாங்க. ஆனாலும் தன்னுடைய 2 பேர பிள்ளைகளுடைய மரணத்துடைய செய்திகளும் அவங்க அறிஞ்சிருந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்டிருந்தால் அல்லாஹ் அதை கொடுத்திருப்பான். எந்த அளவுக்குண்டா ஹசன் அலி அல்லா தாலா அவங்களோட ரசூலுல்லாஹ் அப்படி அன்பு, ஹசன் அலி அல்லா தாலா அன்ஹு அவர்களுடன் ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு அன்பு வச்சாங்களே. இந்த 2 சிறார்களுடைய அதாவது ஒருவர் கழுத்து வெட்டப்படுவார், இன்னொருவர் நஞ்சூட்டப்படுவார் என்ற செய்தி ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தும் கூட பாத்திமா அலி அல்லா தாலா சொன்னார்களாம், யா ரசூலுல்லாஹ், நீங்க அந்த துவாவை கேளுங்க, என் பிள்ளைக்காக, என் பிள்ளைகளுக்காக துவா கேளுங்கன்னு அப்படி சொன்னாங்களா. லிக்குல்லி நபி இந்த அபத்தின் முஸ்தஜாப, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தாலா அதாவது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு துவாவை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த துவாவை நான் இங்கு பாவித்தால் நாளை கியாமத் நாள் எனக்கு அந்த ஷஃபாத் இல்லாமல் போய்விடுமே. எனவே என் அன்புக்குரிய ஃபாத்திமாவே, நான் அதை கியாமத்திலே வைத்திருக்கின்றேன் அந்த ஷஃபாத் என்று சொல்லி தன்னுடைய அன்புக்குரிய அந்த குடும்பத்துடைய கலா கதிரை அவங்க அறிந்திருந்தும் கூட அந்த துவாவை கேட்காமல் எமக்கு அவர்கள் தந்த அஹ்லுல் பைத்துக்கள் நமக்கு தந்த மாபெரியோர் கொடைதான் இந்த ஷஃபாஅத்துல் குப்ரா. நான் சிந்தை பண்ணி பார்த்தால் எல்லோருக்கும் விளங்கும். அந்த துவாவை அவங்களை கேட்டிருக்கலாம், அவங்க கேட்கல. எத்தனையோ சந்தர்ப்பங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு வந்தது கேட்பதற்காக வேண்டி, அவங்களோட உயிருக்கு ஆபத்து வந்த நேரத்திலே, தாய்வு நகரத்திலே வந்த கஷ்டத்தின் பொழுதும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த துவாவை அவங்க கேட்கவே இல்லை. அந்த துவாவை அவங்க என்ன செஞ்சாங்க, உஹத் யுத்தத்திலே தன்னுடைய பல்லு ஷஹீதாய நேரத்தில் கூட அந்த துவாவை அவங்க கேட்கல. அவங்க உம்மத்துக்காக வேண்டி வச்சது அஹ்லுல் பைத்துக்கள் நமக்கு தந்த மாபெரிய ஒரு கொடைதான் அந்த ஷஃபாத்துல் குப்ரா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பிச்சலங்கள் இருந்து அத்துணைவர்களும் அந்த ஷஃபாத்தை பெற்றுக்கொள்ள வருவார்கள் என்பது புகாரி இமாம் சொல்லக்கூடிய ஹதீஸ் தெளிவாகிக் கொண்டிருக்கின்றது. அதுபோலதான் அதாவது அஹ்லுல் பைத்துக்கள் என்று சொல்லக்கூடிய துவாக்கள் மிக பயங்கரமானது. அவங்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய துவாக்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு நாள் தினத்தில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி, அவங்களோட வாதாடுவதற்காக வேண்டி நஜ்ரான் தேசத்து நஸ்ரானிகள் வருகிறார்கள். நஸ்ரானிகள் என்ன, கிறிஸ்தவர்கள். அவங்க வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அதாவது வாதாடி அவர்களை பொய்யாக்க வேண்டும் என்றெல்லாம் வருகிறார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய செய்தி வருகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்வது எப்படி, அல்லாஹ்வுடைய மகன், இறைவனின் குமாரன் என்று தான் சொல்லுவார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்கள், இல்லை, அல்லாஹ்வுக்கு தாயோ தந்தையோ மனைவியோ பிள்ளைகளோ கிடையாது, அல்லாஹ் தூய்மையானவன், அவன் தனித்தவன் என்ற பொழுதும் அவங்க ஏற்றுக்கொள்ளல. அவங்க சொல்லுகிறார்கள், இல்லை, அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த பிள்ளை கிடைத்தது எங்கால ஒரு ஆண் தீண்டாமல் ஒரு பிள்ளை கிடைப்பது, எனவே அது அல்லாஹ்வுடைய பிள்ளை தான் என்றெல்லாம் சொன்ன பொழுது, இல்லை, அல்லாஹ்வுடைய தூய்மையை நீங்கள் ஒருபோதும் கெடுக்க வேண்டாம், அவன் தூய்மையானவன். அப்பொழுது இவர்கள் ஆதாரம் ரசூலுல்லாஹ் காட்ட காட்ட அவங்க ஒன்றும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு சொன்னா, இன்ன மசல ஈசா இந்தல்லாஹி கமசலி ஆதம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறதா? அதுக்கு பெரிய ஒரு உதாரணம் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாயும் தந்தையும் இல்லாமல் படைக்க முடியுமா இருந்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உம்மாவும் இல்லை வாப்பாவும் இல்லை, இரண்டு பேரும் இல்லாமல் அல்லாஹ்க்கு படைக்க முடியுமா இருந்தால் ஒரு தகப்பன் இல்லாமல் அல்லாஹ்வுக்கு ஏன் படைக்க முடியாது? அல்லாஹ் தாலா நாயன் தாயும் தந்தையும் இல்லாமல் படைக்க சக்தி பெற்றவனாயிருந்தால் ஒரு தகப்பன் இல்லாமல் அல்லாஹ்க்கு படைக்கலாமே என்றெல்லாம் வாதாடிய பொழுதும் அந்த கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் வஹி இறக்கிறான். எப்படி என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்கு எப்படி ஃபமன் ஹாஜக ஃபீஹி மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்ம், நபியே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய விஷயத்துல இந்த அளவுக்கு நீங்கள் பேசியும், அதாவது அறிவு உங்களுக்கு வந்த பிறகு உங்களுடன் யாராவது தர்க்கத்துக்கு வந்துவிட்டால், அவங்க தர்க்கித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவங்க தர்க்கம் புரிந்தன்னு சொன்னால் நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள், குல் தஆலு நதுஉ அப்னானா வ அப்னாக்கும் வ நிசானா வ நிசாக்கும் வ அன்ஃபுஸனா வ அன்ஃபுஸக்கும், நீங்கள் அழைத்து வாருங்கள் உங்களுடைய ஆண் மக்கள்கள், உங்களுடைய அதாவது பெண்கள், மனைவிமார்கள், அதாவது நீங்கள், அதுபோல நானும் என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய குடும்பத்தாரை அழைத்து வருகிறேன் என்று. எதற்காக வேண்டி நாங்கள் வாதாடக்கூடிய இந்த விடயத்தில் யாரு பொய் சொல்லுகின்றார்களோ அந்த பொய்யர்கள் மீதிலே அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் என்று முபாஹலா செய்யக்கூடிய ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்க வைத்தார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், அப்ப நீங்கள் அதுக்கு நீங்கள் சொல்வது உண்மையாயிருந்தால் அப்ப எங்களுக்கு அல்லாஹ்வுடைய லானத் இறங்கும், நாங்கள் சொல்வது உண்மையாயிருந்து நீங்கள் பொய் சொல்வதாயிருந்தால் அந்த லானத்து உங்களுக்கு இறங்கும், அந்த சாபத்தை அவங்க அவங்க கேட்டுக்கொள்ளும். எப்படி என்று சொன்னால், நாங்கள் பொய் சொல்வதாயிருந்தால் யா அல்லாஹ் எங்களுக்கு லானத்தை இறக்கு, அது போல அவங்களும் சொல்லணும், நஸ்ரானிகளும் நாங்கள் பொய் சொல்லுவதாயிருந்தால் எங்கள் மீதிலே லானத்தை இறக்கு என்று சொல்லி இந்த முபாஹலா செய்யுமாறு அல்லாஹ் தாலா குர்ஆனிலே அல்லாஹ் அதாவது வஹி இறக்கி விட்டார். இப்பொழுது நஸ்ரானிகள் எல்லாம் சரி என்று அவங்க போயிட்டார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தார்கள், வந்து சொன்னார்களாம், என் அன்பின் ஃபாத்திமாவை வாருங்கள். அதாவது அலி அல்லாஹ் தஆலா அவர்களை அழைத்தார்கள். தன்னுடைய இரண்டு பேர பிள்ளைகள், ஒன்று ஹுசைன் அலி அல்லா தஆலா அவங்க ரசூலுல்லாஹ் இடுக்கிக் கொண்டார்கள், மற்ற ஹசன் அலி அல்லா தஆலா அவர்களை கையால் பிடித்துக் கொண்டு 5 பேருமாக அந்த இடத்தை நோக்கி வந்தார்கள். இதற்காக வேண்டி அவங்க முபாஹலா செய்ய ஷாஃபா அழைப்புக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய லானத்து யாருக்கு வர வேண்டுமோ அந்த குடும்பம் தான் அதை சுமக்க போனார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி குடும்பம் வேறு யாரையும் அவங்க கொண்டு போகல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அஹ்லுல் பைத்துக்கள் தான் போனார். சிறப்பான அந்த குடும்பம். இப்பொழுது நஜ்ரான் தேசத்து அந்த நஸ்ரானிகள் அவர்களை பெரிய ஃபாதர்மார் சொன்னார்களாம், அந்த மற்றவர்கள் போனவர்களுக்கு சொன்னாங்களாம், ரசூலுல்லாஹோட பேச போனவங்க இருக்காங்க தானே, அவங்களுக்கு சொன்னாங்களாம், நான் சில முகங்களை காண்கின்றேன். யாரை சொல்கிறார்கள் தெரியுமா? ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தை கண்டுபிட்டு சொல்கிறார்கள்.
சில முகங்களை நான் காண்கின்றேன். அந்த முகத்தை உடையவர்களுடைய அவர்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனை செஞ்சேன்னு சொன்னால், எந்த அளவுக்கு சொன்னால், ஒரு கல் பாறை, பெரியோரு கல் மலை ஒன்று இருக்குது, அந்த மலையை பார்த்து மலையை நீ நகர்ந்து செல்லுன்னு சொன்னால் அது அந்த இடத்துட்டு போய்த்திடுமே. அப்பேற்பட்ட ஒரு குடும்பம் அது. எனவே நீங்கள் சாப அலைவுக்கு போனென்று சொன்னால் அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்திலேயே ஒரு கிறிஸ்தவ பிள்ளை பிறக்காது என்று சொன்னால் அந்த குடும்பத்தின் சாபம் உங்களுக்கு வரும். எனவே நீங்கள் போக வேண்டாம் என்று சொல்லி அந்த நஸ்ரானி காவிர்கள் ஃபாதர்கள் யாரும் வரல. நாயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வந்திருந்தால் அவங்க நிச்சயமா அல்லாஹ்வுடைய அதாப் பெற்றிருப்பார்கள் என்று சொல்லி சொன்னாங்க ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஆனா அதுக்கு போனவங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், என்னுடைய அஹ்ல் பைத்துக்களே, நான் துவா ஓதுவேன், நீங்கள் ஆமீன் சொல்ல வேண்டும். யாரு ஆமீன் சொல்ல வேண்டும்? 4 பேர்கள். ஒன்று அன்னை ஃபாத்திமா அலி அல்லா தஆலா அன்ஹா அவர்களும், அதுபோல ஹசன் அதாவது அலி அலி அல்லா தஆலா அவங்களும், அவங்களோட 2 பிள்ளைகள் இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் அலி அல்லா தஆலா அன்ஹும், அன்னவர்கள் அத்தனை பேர்களும் ஆமீன் சொன்னால் நிச்சயமாக அந்த காபிர்கள் அதாவது நஸ்ரானிகள் அழிந்து போவார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ் அதாவது ஃபனஜ்அல் லஅனத்தல்லாஹி அலல் காதிபீன், நாங்கள் அதை சொன்ன குர்ஆன் சொல்லுகிறது, பொய்யர்கள் மீதிலே அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று நாங்கள் சாபத்தை சாட்டுவோம் என்ற பொழுது அந்த நஸ்ரானிகள் வரவில்லையே. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் ஒரு துவா கேட்டால் நிச்சயமா கபூலாகும். எனவேதான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வெள்ளிக்கிழமை ஓதக்கூடிய அஸ்வார் ரப்பானியை பாருங்கள். அஸ்வார் ரப்பானிய மௌலுது அது ரசூலுல்லாஹோட உத்தரவுல வந்துண்டு, அது பித்அத்தான மௌலுது அல்ல. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுடைய உத்தரவுல வந்தது. ஏன்னா ரசூலுல்லாஹ்ல கனவுல கண்டா அது உண்மை, அது உண்மைப்படுத்த சொல்லிக்க சஹீஹ் புகாரி ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் கனவுல வந்தேன் யாராச்சும் சென்னன்னு சொன்னா அது உண்மை, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன் இன்னம ஷைத்தான் லா யத்தமஸ்ஸலு பி, ஷைத்தான் ஒருபோதும் என்ன கொண்டு உருவெடுக்க மாட்டான், அவனுக்கு வரையிலாது. நான் சென்னன்னு சொன்னா அது நான் சென்னதான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீர்காலில் மக்கி நாயத்துக்கு அதாவது அஸ்ரார் ரப்பானியாவை எப்படி கோர்வை செய்யணும் என்ற விதமெல்லாம் சொல்லிக் கொடுத்து அந்த எல்லாம் அதாவது 14 இக்காயம் இப்படித்தான் வரணும், துவா இப்படித்தான் வரணும், எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட அந்த ரசூலுல்லாஹுடைய உத்தரவுல கோர்வை செய்யப்பட்ட அந்த மௌலிது ஷரீஃபுடைய கடைசி இக்காயத்தை பாருங்க. 14வது இக்காயத்தை அப்படியே ஓதி வந்து கடைசியில் எப்படி சொல்லுகிறோம்? வனக்கூலு ரலியல்லாஹு தபாரக வ தஆலா அன்சாரி அஸ்ஹாபிஹி குசூசன் அபா பக்கர் வ உமர் வ உஸ்மான் வ அலி வ பாக்கில் அஸ்ஹாபி வல் ஆலியா. யா அல்லாஹ், நீ சஹாபாக்களை தொட்டும் புரிந்து கொள்வாயா, அவர்களை சொந்தமாக யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா, அலி ரலியல்லாஹு தஆலா, வ பாக்கில் அஸ்ஹாபி வல் ஆலியா, இன்னும் உண்டான மிச்சமான எல்லா சஹாபாக்களும் அத்துணை பேர்களை நீ புரிந்து கொள்வாயாக. வலா சியமா விசேஷமாக யா அல்லாஹ் ஃபாத்திமா நாயையும் வல் ஹசன ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் வல் ஹுசைன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் வசாயில் அஹலி இன்னும் ஏனைய ரசூலுல்லாஹுடைய அஹ்லுல் பைத்துக்களையும் யா அல்லாஹ் இன்னும் அவர்களை பின்தொடர்ந்தவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக என்று அஹ்லுல் பைத்துக்களை தான் சொல்லி கடைசியா முடிவிக்கின்றார்கள். அப்ப அந்த அஹ்லுல் பைத்துக்களுடைய பேர்நாமம் வந்து அதுக்கு பின்னால் நாம் கையேந்துகிறோம் அல்லாஹ்விடத்திலே, சும்மர்ஃபஉ ஐதியக்கும் யா மஅஷல் ஹாலிரீன், இந்த மஜ்லிஸுக்கு ஹாலரானவங்களே உங்கள் கரங்களை உயர்த்துங்கள் என்று அந்த துவாவில் எப்படி தெரியுமா சொல்லுகிறார்கள்? இன்ன துஆ முஸ்தஜாபுன், நிச்சயமா இந்த துவா கபூலாக்கப்பட்டது. அப்ப பாருங்க, அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு பிரகாரம் கோரிக்கப்பட்ட அந்த மொழுதுல கூட கடைசி துவாவுக்கு முன்னால அஹ்லுல் பைத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவங்களோட பேர்நாமத்தை சொல்லிட்டு ஒரு துவா கேட்டா நிச்சயமா அல்லாஹ் கபூலாக்கின்றான் என்பதிலே சந்தேகம் இல்லையே. எனவே அப்பேற்பட்ட சிறப்பான குடும்பம் தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த குடும்பம். நாயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்களாம், அதாவது ஹாஃபிஸ் அபுல் ஜாஹிலா இமாம் தப்ரானி ரஹிமஹுல்லாஹ் தஆலா சொல்கிறார்கள், குல்லு பனி ஆதம் யன்தமூன இலா அஸபத்தின் இல்லா வலத ஃபாத்திமத்த. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய எல்லா மக்கள்களுடைய பிச்சலங்களும் அவங்களுடைய உரிமையில போய் சேர்கிறது. அப்படி என்ன அவங்களோட வாப்பாட வழியில போய் சேர்கிறார்கள். ஆனாலும் இல்லா வலத ஃபாத்திமத்த, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய பிள்ளைகள் அவங்க பெண்ணா இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகள் எல்லாம் என் வங்கிஷத்தை சேர்கிறார்கள். வானவலியும் நான் அவர்களுக்கு வழியா இருக்கின்றேன். நான் அவருடைய வங்கிஷத்திலே அவர்கள் என்ன, அதாவது அவர்கள் அத்தனை பேர்களும் என் வங்கிஷத்திலே இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வங்கிஷத்திலே இருக்கக்கூடியவங்க தான் அந்த அஹ்லுல் பைத்துக்கள். எனவே அவங்களுடைய சிறப்புகள் சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். மேலானவர்களே, அதுபோல் மட்டுமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல அவங்களோட அந்த அதாவது ஃபாத்திமா அலி அல்லா தஆலா அன்ஹா அவர்களும் அலி அல்லா தஆலா அவங்களும் செய்த அந்த ஒரு கொடை, உலகத்திலே நாங்கள் எத்தனை பேர் கொடை கொடுக்கின்றோம், அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்ள வேண்டும். ஆனாலும் ஃபாத்திமா அலி அல்லா தஆலா அவங்களுடைய அந்த நோன்பு பிடிச்சிட்டு அவங்க மூடி, அதாவது ஃபாத்திமா அலி அல்லா தஆலா அன்ஹா அவர்களும் அலி அல்லா தஆலா அவங்களும் நோன்பு திறந்துட்டு ஒரு ரொட்டி சாப்பிடுவதற்காக வேண்டி வைத்திருக்கிறார்கள். அவங்களோட வீட்டில எல்லாம் பெரிய பெரிய சாப்பாடு எல்லாம் கிடையாது. அவங்க எல்லாம் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்த சீதேவிகள் அல்லவா. அவங்களோட வீட்டுல நோன்பு திறந்துட்டு சாப்பிட இருந்த அந்த ஒரு ரொட்டி, அதை வந்து வீட்டுக்கு முன்னால் ஒரு மிஸ்கின் வந்து கேட்டாங்களாம், அல்லாஹ்வுடைய ரசூல் குடும்பத்தார்களே, நான் பசியில வந்திருக்கின்ற மிஸ்கின், எனக்கு ஏதாவது கொடுங்க உடனே அந்த ரொட்டியை கொடுத்துட்டாங்க. அவங்க தண்ணி குடிச்சிட்டாங்க.
இரண்டாம் நோன்பு பிடிச்சாங்க, சுன்னத்தான் நோன்பு. அந்த நோன்புல, அதாவது நேர்ச்சியுடைய நோன்பு அவங்க பிடிச்சிட்டு இரண்டாம் ஆண்டும் அவங்க அந்த அதாவது அல்லாஹ் தாலா கொண்டு கொடுத்த அந்த கோதுமை மாவிலிருந்து ரொட்டி ஒன்று சுட்டு அவங்க வச்சு கொண்டிருக்கிறார்கள். அன்றைய நாள் இரவில் வந்து ஒரு எத்தியம் வந்து கேட்கிறார்கள், நான் தாயும் தந்தையும் இல்லாத ஒரு அனாதையா இருக்கிறேன், பசியா இருக்கிறது, அல்லாஹ் ரசூலுடைய குடும்பமே எனக்கு உணவு தாருங்கள் என்ற பொழுது அந்த ரொட்டியை கொடுத்தார்கள். மூன்றாவது தினமும் அந்த நோன்பை நோட்டுவிட்டு அவர்கள் அதாவது உண்பதற்காமல் இருக்கின்ற பொழுது அந்த வீட்டுக்கு முன்னால ஒரு சிறை கைதி வந்து சொல்கிறார்கள், நான் சிறையிலிருந்து வருகிறேன், எனக்கு ஏதாவது உணவு கொடுங்கள் என்ற பொழுது அங்கு உணவு கொடுக்கப்படுகிறது அந்த ரொட்டி. 3 நாள்களுமே அவங்க தண்ணியை குடிச்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் அந்த கொடைதான் என்ன கொடை. சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் அதை குர்ஆன்ல பெருமையா அல்லாஹ் பேசுகிறான். வயுத்இமூன அத்தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வயத்தீமன் வஅசீரா. அல்லாஹ் மீதிலே வச்சு அன்பினால் அவங்க ஒரு மிஸ்கீனுக்கும் எத்தீமுக்கும் ஒரு சிறை கைதிக்கும் அவங்க உணவு கொடுத்தாங்களே என்று அல்லாஹ் அந்த சூரத்து தஹர் என்று சொல்லக்கூடிய சூரா அந்த ரெண்டு அவங்களோட குடும்பத்துக்கு இறங்கப்பட்ட ஒரு சூரத்து தான். அல்லாஹ் தாலா அதுல சொர்க்கத்துடைய எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் சொல்லுகிறான். சொர்க்கத்திலே ஜஞ்சபீலான்னு சொல்லக்கூடிய அந்த அதாவது இஞ்சி என்று சொல்லக்கூடிய இஞ்சியின் பானம் இருக்கிறது, நாங்க அது சல்சபீலான்னு சொல்லக்கூடிய ஆறு, இது போன்று அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது அதுல இருக்கக்கூடிய குவளைகள் அது வெள்ளியிலாக்கப்பட்டது, அதை சுத்தி வரக்கூடிய வாலிபர்கள், இப்படியெல்லாம் சொர்க்கத்தின் சுண்டுஸ் பட்டு இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குர்ஆன் ஷரீஃபில் அந்த சூரத் தஹர்ல அவனோட கொடையின் மகிமையினால் அல்லாஹ் சொர்க்கத்தின் அத்துணை வர்ணிப்புகளையும் அல்லாஹ் வர்ணிச்சு கொண்டே இருக்கின்றான். ஆனா அல்லாஹ் அதுல ஒன்றுதான் செல்லல. என்ன தெரியுமா? ஹூர்ல் ஈனை பத்தி அல்லாஹ் சொல்லல. என்ன தெரியுமா? ஹூர்ல் ஈனை என்னன்னு சொன்னா பாத்திமா அலி அல்லா தஆலாங்களுக்கு ஒரு மனுஷனை வந்துடுமே, ஏன் அவங்க ஒரு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு வெறும் ஹூர்லீன் கிடைச்சுன்னு சொன்னா அல்லாஹ் அதை சொல்லாமல் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல மற்ற இடங்கள் அல்லாஹ் ஹூர்லீனை பத்தி அல்லாஹ் சொல்லிக்க இந்த சூரத்து தஹர்ல எல்லா சொர்க்கத்தின் வர்ணிப்புகள் எல்லாம் சொன்னாலும் கூட அல்லாஹ் அந்த அஹ்ல் பைத்துக்களுடைய உள்ளங்கள் நோவாத விதத்தில் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் இறக்கின்றான் சொன்னால் அந்த அஹ்ல் பைத்துக்கள் எப்பேற்பட்ட சிறப்புக்குரியவர்கள். அன்புக்குரியவர்களே, அவங்களுடைய பரம்பரைகள் ஒருபோதும் அழியாது. அதாவது கர்பலாவிலே அவங்களோட குடும்பத்தை அழிக்க நாடினாலும் கூட அல்லாஹ் தாலா நாயன் அந்த இடத்திலிருந்து அல்லாஹ் உதயமாக்கிய அந்த இடத்தில் அல்லாஹ் பாதுகாத்து அந்த குடும்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் சிறப்பாக்கி அதை அல்லாஹ் தாலா கௌரவமாக்கி இன்றும் உலகத்திலே நேர்வழி காட்டும் நற்கொடி அந்த நேர்வழியின் கொடிகளை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இது வரையில் என்று சொன்னால் நாளை கியாமத் நெருங்குகின்ற பொழுது அதாவது மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவங்க தான் இந்த உலகத்துக்கு வருவார்கள். அவங்க தான் வந்து அதாவது தஜ்ஜாலோட போர் போடுவார்கள் என்றெல்லாம் ஹதீஸ் வந்திருக்கிறது அன்புக்குரியவர்களே. எனவே இந்த அஹல் பைத்துகள் சிறப்பானவர்கள். அந்த அஹல் பைத்துகளுடைய சிறப்பை நாங்கள் அறிந்து நிச்சயமாக நாங்கள் அன்பு வைக்க வேண்டும். அவர்களை அன்பு வைத்தது, அதாவது மஹப்பத்து அஹ்லு பைத்திஹி ஜாலிபத்து ஷிஃபா என்று இமாம், அதாவது மாப்பிள்ளை ஆலிம் சாஹிப் அவங்க ஹுசைன் மௌலதில் அவங்க சொல்லி காட்டுவார்கள். எந்த அளவுக்கு என்றால், அதாவது ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தை அன்பு வைப்பது வந்து ஒரு நோயாளி தன்னுடைய நோய் சுகமாக வேண்டும் என்ற ஒரு ஆசையை வைத்து அந்த அந்த அன்பிலே அந்த மௌலிதுகளை ஓதி வந்தேன்னு சொன்னால் ஷிஃபான்னு சொல்லக்கூடிய நோய் நிவாரணம் அவனை தேடி வருமா, அவனை தேடி வரும் என்று சொல்லி அவள் அவங்க சொல்கிறார்கள். என்று சொன்னா அந்த மௌலிது ஷரீஃபை கோர்வை செய்ய ஒரு காரணத்தையும் அவங்க சொல்கிறார்கள். அவங்க சுகஹீனமாக இருந்தார்கள், ஒரு நேர்ச்சியை வைத்தார்கள், எனக்கு சுகம் அடைந்தேன்னு சொன்னால் நான் ரசூலுல்லாஹுடைய அஹ்ல் பைத்தை பற்றி ஒரு மௌலிது கோர்வை செய்வேன் என்று சொல்லி அவங்களுக்கு சுகம் பெற்றது. அவங்க அதை கோர்வை செய்தார்கள். இன்றும் அது எத்தனையோ இடங்கள்ல அது ஓதப்படுகிறது என்று சொன்னால் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த அஹ்லுல் பைத்துக்களுடைய சிறப்புகளை அல்லாஹ் உலகெங்கும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்பதிலே சக்தி சந்தேகம் இல்லை. எனவே அல்லாஹ் தஆலா நாயன் எச்சந்தர்ப்பத்திலும் அந்த குடும்பத்தை அன்பு வைத்து அவங்களுடைய மஹப்பத்தை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.